ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல நெல்லையை சேர்ந்த ஒரு ரவுடியை தான் பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, பிறக்கும் போதோ இல்லை சில பேர் ஆர்வ கோளாறு மாதிரியோ ரவுடி ஆகணும், கத்தி எடுக்கணும், வெட்டணும், குத்தணும், அந்த மாதிரிலாம் எந்த ஒரு எண்ணமுமே கிடையாது. ஜாலியாக படித்து நல்லா வேலை செஞ்சு வீட்டுக்கு அம்மா அப்பாவுக்கு நல்லா செலவு பண்ணணும், நல்லா அம்மா அப்பாவை பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் தான் அவர் வளர்ந்தாரு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற மாதிரி தான் இன்னைக்கு பசங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளரும் போதே ஒரு நைட்டு தாண்டும் போதே நான் அட்டி போடுறது, அட்டியில் உட்கார்றது, பசங்களோட சேர்றது, ஏரியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஏரியாக்குள்ளே சண்டை, ஏரியா விட்டு ஏரியா சண்டைன்ற மாதிரி இது பயங்கரமான விளைவுகள் போய் ஒரு கட்டத்தில் கத்தி எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்து நண்பர்களுக்காக கத்தி எடுத்து இன்னைக்கு ஊர் ஊரா ஓடுனுங்கிறாரு. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தென் மாவட்டங்களையும் சரி, சென்னையிலையும் சரி, மதுரையிலையும் சரி, நண்பர்களுக்காக நான் கத்தி எடுத்தேன், எங்க ஏரியாவுக்கும் அவங்க ஏரியாவுக்கும் சண்டை, இந்த ஏரியாவுக்கு ஏரியாவுக்கு சண்டை இன்னைக்கும் நிறைய இடத்துல இருக்கு. அது ஒரு ஆர்வத்துல ரத்த கொதிப்புல நல்லா வேகமா இருக்கும்போது நம்மளுக்கு தெரியாது. நண்பர்களுக்காக போனோம்பா, நம்ம ஏரியா பசங்க மேல கை வச்சிட்டாங்கப்பான்னு சொல்லி இன்னைக்குமே கிரவுண்ட்ல கிரிக்கெட்லாம் விளையாடும் போது ஏகப்பட்ட சண்டை நடக்கும் கிரிக்கெட்ல. இன்னைக்கு நிறைய ஊர்ல பாத்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாடும் போது பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். ஆனா அது ஒரு கட்டத்துல கத்தி எடுத்து கொலை முயற்சி வழக்கு, கொலை வழக்குன்னு மாறும்போது எவ்வளவு பிரச்சனைகளை உண்டு பண்ணும் அப்படின்னு சாதாரணமா அந்த கிரவுண்ட்ல ஆரம்பிக்கிற பிரச்சனை, இல்ல சாதாரணமா ஏரியால அட்டி போடும்போது ஆரம்பிக்கிற பிரச்சனை எவ்வளவு முடியுன்றதுக்கு இவருடைய வாழ்க்கை ஒரு நல்ல எக்ஸாம்பிள். இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல நெல்லை முக்கூடல் பகுதியை சேர்ந்த கோபி என்கிற ஜெட் கோபி அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். முதலாவதாக பாத்தீங்கன்னா யார் இந்த கோபி என்கிற ஜெட் கோபி, எந்த ஏரியாவை சேர்ந்தவர்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் முக்கூடல் அப்படிங்கிற ஒரு பகுதியை சேர்ந்த மாரியப்பன் தேவி இந்த தம்பதியினரின் இரண்டாவது மகன் தான் இந்த கோபி என்கிற ஜெட் கோபி. இவர் அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா சக்திவேல். எந்த பிரச்சனைக்கும் போகாதவர். அவர் உண்டு ஒரு வேலை ஒன்று இருப்பாரு, கொத்த வேலை பார்க்குறாரு. அண்ணா இவங்க ரெண்டு தம்பிங்க கிட்டே சம்பந்தமே கிடையாது. அவர் உண்டு ஒரு வேலை உண்டுன்னு ஜம்முன்னு இருக்காரு. இவருடைய தம்பி பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசன். இவர் என்னென்ன வழக்குல இருக்கிறாரு, எல்லார் வழக்குலையும் அண்ணன் எவ்வளியோ தம்பி அவ்வளியோன்னு கூடவே போகிறாப்புல. அண்ணன் தலைமையில தம்பியும் இவரும் எல்லா வழக்கையும் வாங்கியிருக்காரு. இப்ப ஜெட் கோபின்ற பேர் ஏன் வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு சின்ன வயசுலேயே பாத்தீங்கன்னா இவர் நாடா சமுதாயத்தை சேர்ந்தவர். காமராஜர் மேல பயங்கர தீரா பற்று கொண்டவர். அதே மாதிரி காமராஜருடைய படத்தையே நெஞ்சில பச்சை குத்திருப்பாரு. அது ரொம்ப ஃபேமஸாலாம் ஓடிச்சு ஒரு காலத்துல. அடுத்தது பாத்தீங்கன்னா ராக்கெட் ராஜா. ராக்கெட் ராஜா அவருடைய தீவிர பக்தனா இருந்திருக்காரு. அவர் மேல பயங்கர பாசமா இருந்திருக்காரு. அவருனா வெறியம், அந்த அளவுக்கு தீவிர பக்தனா இருந்திருக்காரு. அவர் ரொம்ப எப்பயுமே ராக்கெட் ராஜா அவர்கள் வந்து எப்பயுமே ஒரு விஷயம் எடுத்தாலும் ரொம்ப செயலெல்லாம் பயங்கர ஸ்பீடா இருக்குமா. எது செஞ்சாலும் ரொம்ப ஸ்பீடா ராக்கெட் வேகத்துல இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எது செஞ்சாலும் ஸ்கெட்ச் போட்டால் ஷார்ப்பா செய்வாராம். அதே மாதிரி தான் இவங்க ஏரியால இவரும் ஜெட்டு வேகத்துல எல்லா விஷயத்தையும் செய்வாராம். ஸ்கெட்ச் போட்டா ஷார்ப்பா இருக்குமா, மிஸ் ஆகாதான் ஸ்கெட்ச் அந்த அளவுக்கு. அதனால இவர் பேர் வந்து பயங்கர ஸ்பீடுன்றனால ஜெட்டு கோபின்னு பேர் வச்சுக்கிறாங்க போல இருக்கு. இவர் வந்து 10th வரைக்கும் படிச்சிருக்காரு.
அப்போ 10th படிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடிஐ பேட்டை அப்படின்னு ஒரு இடத்துல வந்து படிச்சிருக்காரு. ஐடிஐ மிஷினிஸ்ட் படிச்சிருக்காரு. படிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் 2013ல படிப்பு முடிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கு போறாரு. சரி, பேக்கரியில கொஞ்ச நாள் வேலை செய்யலாம், ஏரியாக்குள்ள எதுக்கு அப்படியே சும்மா அட்டியா போட்டுக்கணும்னு சொல்லி அங்கே போறாரு. ஆனால் ஏரியாக்குள்ள பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கு, ஜாதி மதம்லாம் பார்க்கறது கிடையாது. அந்த வயசுல, சின்ன வயசுல எல்லாரு கூடயும் ஏரியா பசங்க, நம்ம ஏரியா பசங்கன்னா அவ்வளோ ஒரு கெத்துன்ற மாதிரி எல்லாரு கூடயும் நல்லா க்ளோஸாக தான் இருந்துக்கிறாரு. பசங்க சாவகாசம் சின்ன வயசுலயே அதிகம். 2013 ஆந்திராவுக்கு போறாரு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் 1.75 வருஷம் பேக்கரியில் வேலை செய்றாரு. திருப்பி 2015 என்ன பண்றாரு, தன் சொந்த ஊருக்கே வராரு. ஊருக்குள்ள வராரு. மறுபடியும் ஊருக்குள்ள வந்து அட்டியை போடுறாங்க. எல்லாருக்கும் ஊர்ல நல்லா பசங்கெல்லாம் சேர்றாங்க. எல்லாரும் நல்லா ஜாலியாக தான் இருக்கிறாரு. 2015 பார்த்தீங்கன்னா இவரோட நண்பன் மணிகண்டன் என்பவர் என்ன பண்றாங்க, அதே ஊருக்குள்ளேயே ஒரு இருக்கும் இல்லையா, அவனுக்கு அந்த டீம் பசங்க இந்த 6,28,000 படத்துல வருது கிரிக்கெட் டீம் விளையாடும் போது ஏரியாக்குள்ளேயே இந்த ஏரியா அந்த ஏரியான்ற மாதிரி ஏரியாக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு கிளாஷ் இருந்திருக்கு ஏற்கனவே, இந்த டீம் அந்த டீம்னு. அதுல இவரோட நண்பன் மணிகண்டன் என்பவர் என்ன பண்றாங்க, கூட்டமேல ஊருக்குள்ள செம அடி அடிச்சிடுறாங்க. இவங்களை அடிச்சுட்டு வந்து சொல்றாங்க இவங்ககிட்ட, அந்த மாதிரி மணிகண்டன் என்ன சொல்றாரு, அடிச்சிட்டாங்கன்னு. இவங்க என்ன பண்றாங்க, ஒரு 15 பேர் போயிட்டு, யாரு இவர் தலைமையில தான், ஜெட்கோபி தலைமையில தான் போயிடறாங்க. கூடவே அவர் தம்பி சீனிவாசனும் போயிடறாங்க. அந்த டீம் போயிட்டு செம்ம அடி அடிச்சுக்கிறாங்க எல்லாம் சேர்ந்து. முக்கூடல் ஸ்டேஷன்ல அப்பவே அடிதடி வழக்கு பதிவு பண்றாங்க. அப்படியே யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபி, இந்த அவருடைய தம்பி ஸ்ரீனிவாசன், சிவகணேஷ், ஜோஸ்குமார், என்ன செல்வம், இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அப்பவே அந்த வயசுல எல்லாம் அப்ஸ்காண்ட் ஆகுதுங்க. எல்லாம் அப்ஸ்காண்ட் உடனே ஸ்டேஷன்ல பேசி கீசி அடிதடி வழக்கு பேசி, சரி சின்ன பசங்கன்னு சொல்லி பேசி கீசி வந்துடுறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 2016 அன்று அதே முக்கூடல் ஸ்டேஷன்ல ஏகப்பட்ட அடிதடி வழக்குகள் இதே மேட்டருக்கு நடக்குது. இதே கேங் மாறி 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 ஏரியாக்குள்ளே மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க, வெட்டிக்கிறாங்க. நிறைய அடிதடி வழக்குகள் இருக்கு. சரி சின்ன பசங்கன்னு சொல்லி வழக்குகள் எதுவும் போடாம ஜெயிலுக்கெல்லாம் அனுப்பாம அப்படியே ஒரே ஊர் தானே, ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க எல்லாம் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. மாறி மாறி அப்படியே பேசி பேசி அடிதடி வழக்குகளாக மாத்தி அப்படியே விட்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2014 இவர் ஃப்ரெண்டு ராஜான்றவர் என்ன பண்றாங்க, அந்த டீம்ல சேர்ந்தவங்க அடிச்சு செம்ம அடி அடிக்கிறாங்க. அந்த நேரம் இவரும் மாட்டிக்கிறாரு, ஜெட் கோபியும் மாட்டிக்கிறாரு. ஜெட் கோபி ஒரு 50 பேர் வச்சு உரி உரின்னு பெண்டை நிமித்திருக்கிறாங்க. இவர் போய் நேரம் முக்கூடல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாரு. அப்பயும் சரி எல்லாம் வீட்டுலாம் சொல்றாங்க பிரச்சனை வேணான்னு உடனே சரி பலிக்கு பலி இப்போ பண்ண வேணான்னு சொல்லி 2014 ஆண்டுல அடங்கி இருக்கிறார். சரி வேணாம் எதுவும் பிரச்சனை வேணாம் ஊருக்குள்ளன்னு சொல்லிட்டு கம்னுக்கிறாரு. ஆனால் செம்ம அடி ஒரு 50 பேர் போட்டு பொலட்டி எடுத்துக்கிறாங்க, செம்ம அடி. ஆனா ஒரு கரம் இருந்தே தான் இருந்துச்சு. அப்போனா மாட்டிங்களா நீங்க, எப்போ மாட்டுவீங்கன்னு சொல்லி இவங்க டீம்ல ஒரு கரம் வச்சிருந்தா இருந்துக்கிறாங்க. கரெக்டாக 2018ஆம் ஆண்டு அவங்க ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா நடந்திருக்கு. அப்போ ஒரு 4 பேர் மாட்டிருக்கிறாங்க அவங்க குரூப்ல வச்சு விளாசு விளாசுன்னு செம்மாட்டி விளாசிட்டுக்கிறாங்க எல்லாரையுமே. மறுபடியும் முக்கூடல் ஸ்டேஷன்ல போய் இவங்க வழக்கு பதிவு கொடுக்குறாங்க. அடிதடி வழக்கு, கொலை முயற்சி வழக்குன்னு வழக்கு கொடுக்குறாங்க. ஆனா உள்ள இருக்கிற ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாரு, இதான் சாகுன்னு மாமனா உங்களுக்குலாம் இந்த கேஸ்லாம் போட்டால் வேலைக்கு ஆகாதுன்னு ஒரு கட்டிங் ஒன்று போடுவோன்ட்டு எல்லாரும் மேலே என்ன பண்றாரு, ராபரி வழக்கு போடுறாரு. யார் யார் மேலனா ஜெட் கோபி, என்ன செல்வம், ஸ்ரீனிவாசன், மணிகண்டன், சிவகுமார் எல்லாரும் மேலேயும் போட்டு உனக்கு கட்டுங்கடா ஒரு 30,000 ரூபாய் எல்லாம் போய் எத்தனை வாங்கலாம்னு சொல்லி ஒரு 30,000 ஃபைனை கட்டி அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, வான் பண்றாங்க. யாரை வான் பண்றாங்க இன்ஸ்பெக்டர்னா ஜெட்டு கோபியும் அவர் தம்பி ஸ்ரீனிவாசன். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஊர்ல இருக்கக்கூடாது. 110 போடுறாங்க, ஊர்ல இருக்கக்கூடாது. அப்படி ஊர்ல இருந்தீங்க மறுபடியும் புடிச்சு புடிச்சு ஏன்னா புட்டப்பை போட்டு போட்டு உள்ள தள்ளு நிற்பேன்னு சொல்லி அங்கே ஏற்கனவே நிறைய புட்டப்பை போடுறாங்க. போட்டு உள்ள தள்ளுறோன்னு சொல்லி பயப்படுத்தினோடனே எல்லாம் என்ன பண்றாங்க, சரி ஊரை விட்டு போறாங்க. வானா இந்த ஊரே வானா, இங்க இருந்தா தேவையில்லாம கேங்ஸ்டர் தான் பிரச்சனை தான், ஊரை விட்டு போயிடலான்ட்டு என்ன பண்றாரு, மறுபடியும் ஆந்திராவுக்கு பேக்கரிக்கே போறாரு. அங்க போய் ஒரு ரெண்டு வருஷம் அங்கேயே தான் இருக்கிறாரு. மறுபடியும் 2022 உள்ள வர்றார். கரெக்டா பொங்கல் நேரம், ஜனவரி 13, 14 டைம். ஊருக்குள்ள மறுபடியும் பிரச்சனை. இப்ப என்ன பிரச்சனை ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பழைய மாதிரி நண்பர்களுக்குள்ள எல்லா ஜாதிகளுக்குள்ளே பிரச்சனை இல்லாம ஒரு ஜாதி பிரச்சனை வருது. உள்ள மாறி மாறி பிரச்சனையில வருது. இவங்க நாடா சமுதாயத்துக்கும் தேவர் சமுதாயத்துக்கும் மாற்று சமுதாயத்துக்கும் கூடயும் ஒரு பிரச்சனை வருது. பிரச்சனை வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரை போட்டு ஒரு கொலை முயற்சி வழக்காயிடுது. கொலை முயற்சி வழக்கத்துல மொத்த பேர் இவங்க எல்லாரையும் நண்பர்கள் எல்லாருமே தூக்கின்னு போறாங்க. கோபி, சரவணன், எல்லா ஸ்ரீனிவாசன் எல்லாரையும் தூக்கின்னு போறாங்க. தூக்கின்னு போய் என்ன பண்றாங்க, ஸ்ரீவைகுண்டம் சிறையில அடைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உள்ள போறாரு. முக்கூடல் ஸ்டேஷன் அழகா வழக்கு பதிவு பண்ணி உள்ள போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் கழிச்சு ஜெயில இருந்து வெளியே வரார். அடுத்தும் பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை ஓஞ்ச மாதிரி இல்லை, ஏரியாக்குள்ள இதே மாதிரி பகை மாறி மாறி நின்றுகிட்டே தான் இருக்கு. கரெக்டா என்ன பண்றாங்க, அக்டோபர் மாசம் தீபாவளி டைம் கரெக்டா இவர் ஃப்ரெண்டு வழக்கம் போல மணிகண்டன் என்ன பண்றாங்க, தூக்கின்னு போய் வச்சு உரி உரின்னு உரிக்கிறாங்க. ஆப்போசிட்டுமே வெட்டிடுறாங்க, வேற வெட்டிடுறாங்க. இதுல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, சிவகணேஷ், ஜோஸ்குமார், கோபி பேர் இதுலெல்லாம் சேர்க்கிறாங்க. இவர் எஸ்கேப் ஆயிறாரு. அது எப்படின்னா எல்லாமே நண்பர்கள் எல்லாம் ஒரே ஏரியா தானே, மாறி மாறி இவங்க பேரையும் சேர்க்கிறாங்க. உங்களால தான் அவங்க வெட்டினாங்க, இவங்க தான் இவங்க வெட்டினாங்க சொல்லி இவர் பேரையும் சேர்க்கிறாங்க. இவர் எஸ்கேப் ஆகிறாரு, ஏபி போறாரு. ஒரு 45 நாள் டைட் பண்றாங்க கொடுக்காம. அப்புறம் 45 நாள் கழிச்சு வருது, கிடைக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, 2023ஆம் ஆண்டு பிறந்த கொஞ்ச நாள்லயே பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு லாஸ்டா ஒரு கேஸ் போட்டாங்க பார்த்தீங்களா, ஜாதி பிரச்சனை இல்லை, அது யார் போட்டாங்கன்னு விசாரிச்சு அவரை வெட்டுறதுக்கு போறாங்க, கொலை பண்றதுக்கு போறாங்க. கொலை பண்றதுக்கு யாரு போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, கோபியோட நண்பர்கள் தான் ஃபர்ஸ்ட் போறாங்க. ஆனா சீன்ல வந்து இவர் கிடையாது. என்ன பண்றாங்க, போயிட்டு போன ஒரு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரோ அவரு கிடைக்காம அவரோட அப்பா கிடைச்சிட்டார். அவர் பேர் ஆறுமுகம். அவரை போட்டு என்ன பண்றாங்க, கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணிட்டு எல்லாரும் ஸ்டேஷன்ல மாட்டிக்கிறாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு கோபி, நான் இதுக்கு எதுவும் சம்பந்தம் கிடையாது, டேய் நீ தான் வண்டி ஏற்று கொடுத்துருப்ப, நீ தான் பொருள் எல்லாம் ஏற்று கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, போலீஸ்காரங்க நம்பவே இல்லை. சரி இந்த கொலையில உன் பேரை சேர்த்து அவனு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படின்னா சேர்க்கணும்னு பாக்குறாங்க. இவரும் அப்படி இப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகி கிட்டத்தட்ட 6 மாசமா தலைமறைவா தான் இருந்திருக்காரு. இதுல ஜோஸ்குமார், சிவகணேஷ், கோபி எல்லாம் சேர்ந்து தான் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி வழக்கு பதிவு போடுறாங்க. லாஸ்டா ரொம்ப போராடி கஷ்டப்பட்டு எஃப்ஐஆர்ல பேர் சேர்க்காம தலைமறைவா இருந்து இப்ப அந்த கேஸ்ல பேர் சேர்க்காம தப்பிச்சுன்னு இருக்காரு. அடுத்தது அதாவது எப்ப இவர் வருவாரு அப்படின்னு சொல்லி ஊர்ல காத்துனுங்கிறாங்க. இப்பயுமே பாத்தீங்கன்னா அப்ஸ்காண்ட் வாழ்க்கை தான். இப்பயும் வந்தாருன்னா முக்கூடல் ஸ்டேஷன் அழகா தூக்கின்படி தலையை உட்கார வச்சு ஏன்னா ஏதாவது ட்ரீட்மெண்ட் பயங்கரமா கொடுத்து குண்டாஸ்ல போறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இப்பயும் தலைமறைவு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அதாவது இவர் பெரிய ரவுடி, நம்ம இப்போ சில பேர் வந்து அப்படி சொல்லுவாங்கன்னா இவர் பெரிய ரவுடியா, ஒண்ணுமே இல்லை, கொலை இல்லை, கொலையோ கொலை முயற்சியோ இவர் என்ன பண்ணாரு அதுக்காகலாம் சொல்ல வரல. இன்னைக்கு ஒரு பக்கம் பெரிய பெரிய ரவுடிகள், பெரிய பெரிய தாதாக்கள் பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஏரியால அட்டி போடுறது, ஏரியால சின்ன சின்ன பிரச்சனைகள் பண்ணுகிறது, சும்மா 307 வாங்குறது, அடிதடி வழக்குகள். இன்னைக்கு இந்த 307 அடிதடி வழக்குகள் வாங்குற பயலுவ தான் நாளைக்கு பெரிய லெவல் ஆகி கொலை பண்றது, கொலை முயற்சி பண்றது, ஆள் கடத்தல், வெடிகுண்டு வழக்குன்னு சொல்லி இன்னைக்கு இந்த 17 18 வயசுல ஆரம்பிக்கிறவங்க தான் நாளைக்கு போய் நிற்பாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி காணொலிகளை நம்ம போடுறோம். அதை விட்டு இவர்னா பெரிய ரவுடியா, இவர் சின்ன ரவுடி தான், பெரிய பெரிய ரவுடிலாங்கிறாங்க. இந்த மாதிரி கதை வசனம்லாம் வந்து கமெண்ட்ல சொல்லாதீங்க. எதுக்கு நம்ம இந்த காணொலியை போடுறோம்னா, இன்னைக்கு இந்த வயசுல ஆரம்பிச்சு ஏரியால பிரச்சனை ஆரம்பிச்சு தான் பெரிய வழக்குல போய் நிற்கும். ரவுடிசம் வேண்டாம், கத்தி எடுக்காதீங்க. ஏரியாக்குள்ள பிரச்சனையா ஒரு ஊர்ல எவன் பெரிய ஆளோ அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி சமாதானப்படுத்திட்டு போங்க. இந்த வயசுல ஜாதி பிரச்சனை, இந்த ஜாதிக்குள்ள பிரச்சனை, அந்த ஜாதிக்குள்ள பிரச்சனைன்னு சொல்லி போய் நாளைக்கு அவங்க கட்சியில ஒரு அந்த ஜாதியில ஒரு தலைவர்களோட போய் சேர்றது, இந்த ஜாதியில உள்ள தலைவர்களோட போய் சேர்றது, அப்புறம் அவங்க இவங்களை யூஸ் பண்ணி மாறி மாறி வெட்டிக்கின்னு குத்திக்கின்னு நிறைய வழக்குகள் வாங்கின்னு லைஃபே ஸ்பாயில் பண்ணிப்பீங்க. தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம். இந்த வயசுல பாருங்க, ஒரே ஒரு கொலை முயற்சி வழக்கு தான் சொல்ல போனா, மற்றதெல்லாம் அடிதடி வழக்கு தான். இன்னைக்கு இந்த வழக்குகளுக்கே பார்த்தீங்கன்னா ஏரியாக்குள்ள போக முடியாது. சொந்த ஊருக்குள்ள ஒரு மனுஷன் போக முடியலன்னா அதுக்கப்புறம் அவனோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பாருங்க. தான் பிறந்த மண், சொந்த வீடு இருக்கும், சொந்தக்காரங்க இருப்பாங்க, ஊர்ல இருக்கிற எல்லாரையும் தெரியும். திருவிழாக்கும் போக முடியாது. நல்ல விஷயத்துக்கு, கெட்ட விஷயத்துக்கு, காது குத்துக்கு, சாவுக்கோ, பிறந்த நாளைக்கு எதுக்குமே போக முடியாது. போனா புடிச்சு புட்டா போட்டுருவாங்க. அந்த நிலைமையில தான் இருக்கு இவங்களோட வாழ்க்கை. தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி காணொலி போடுறோம். தப்புகள்ல சின்ன தப்பா இருந்தாலும் தப்பு தான், பெரிய தப்பா இருந்தாலும் தப்பு தான், கொலை பண்ணாலும் தப்பு தான், கொலை முயற்சி பண்ணாலும் தப்பு தான், திருடினாலும் தப்பு தான். அதனால தயவு செய்து எதையுமே செய்யாதீங்கன்றதுக்காக இந்த காணொலி போடுறோம். இவர் மேல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 110 ஒரு 5 போட்டிருக்காங்க. அடிதடி வழக்குகள் 3 வழக்கு இருக்கு, கொலை முயற்சி வழக்குகள் ஒரு 5க்கு மேல இருக்கு, புட்டப்பு ஒரு 2-3 வழக்கு மேல, 10 வழக்கு மேல இருக்கு. தயவு செய்து இந்த மாதிரி ஆட்களை கதைகளை பார்த்து நம்ம ரவுடிஸ்ல இறங்கக்கூடாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருந்த பாருங்க. சூப்பர்ப்பா, ஜெட் கோபி அண்ணன் ஜெட்டுன்னு பேர் வச்சுக்கிறாங்க, இவரு பரப்பார் போல இருக்குது, இவருக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பயர் ஆகி நீங்களும் ஸ்டேஷன்ல உதவ வாங்காதீங்க, எந்த வழக்குகளையும் இன்வால்வ் ஆகாதீங்க. வேண்டாம் ரவுடிசம்ன்றதுக்காக தான் ஒரு காணொலி போடுறோம். இவ்வளவுதான் நான் நம்ம முக்கூடல் சேர்ந்த ஜெட் கோபி அவரை பற்றி காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். நன்றி.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M.H. Prabhu, PEBL, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, PEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.